அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை ops மட்டுமே பயன்படுத்த அனுமதி, உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சூரியமூர்த்தியின் மனு மீது தேர்தல் ஆணையம் 4 வாரங்களில் முடிவெடுக்க உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் கடந்த டிசம்பர் 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் edappati palanisami, வ. புகழேந்தி, வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சூரியமூர்த்தி ஆகியோர் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த வகையில் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் உரிமையியல் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை எடப்பாடி பழனிசாமியின் கட்சி அதிகாரங்களை திரும்ப பெற வேண்டும். அதிமுக முதன்மை உறுப்பினர்கள் மூலம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுத்ததே சட்டப்பூர்வமானது. மேலும் ஒருமுறை முதன்மை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுத்த கட்சி தலைமை 5 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும் முதன்மை உறுப்பினர்களால் தேர்வான கட்சி தலைமையை பொதுக்குழுவின் தீர்மானம் மூலம் மாற்ற முடியாது. தன்னை கட்சியை விட்டு நீக்கிய எடப்பாடியின் நடவடிக்கை அதிமுகவின் அடிப்படை விதிக்கு எதிரானது, சட்டவிரோதமானது. தேர்தல் ஆணையத்தில் உள்ள ஆவணத்தின் அடிப்படையில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தனக்கே சொந்தம். அதேபோல் எடப்பாடி தலைமையில் தற்போதுள்ள கட்சி நிர்வாகம் சட்டவிரோதமானது. சட்டவிரோதமாக செயல்படும் தலைமை இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் இல்லை. அதிமுக கட்சியின் இரட்டை இலை சின்னத்தின் உரிமை தனக்கானது. தன்னிடம் கட்சியையும் இரட்டை இலை சின்னத்தையும் ஒப்படைக்க வேண்டும். தற்போதைய அதிமுக கட்சி மற்றும் இபிஎஸ் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும். குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளரான ops வசம் இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியையும் ஒப்படைக்க வேண்டும். எங்கள் தரப்பையே அதிமுக என்று அங்கீகரிக்க வேண்டும். அதிமுக தொடர்பாக உரிமை வழக்குகள் தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. எனவே அதில் முடிவு வரும் வரை இபிஎஸ் வசம் உள்ள கட்சி தொடர்பான அதிகாரங்கள், உரிமைகளை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமில்லாமல் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவருடைய உண்மையான விசுவாசியாகவும் நான் இருந்துள்ளேன். இதற்கு உதாரணமாக என்னை 2 முறை அவரே முதல்வராக பதவியேற்க வைத்துள்ளார். அவர் இருக்கும்போதே நான் தலைமை பொறுப்பை ஏற்றவன். அதே போல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு சூழ்ச்சி செய்து ஆட்சியை கைப்பற்றியவர் எடப்பாடி. எனவே அதிமுக எனக்கே சொந்தம். இரட்டை இலை சின்னத்தை தனக்கே அனுமதிக்க வேண்டும் என்ற வாதத்தையும் நீதிமன்றத்தில் வைத்துள்ளதால் இந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட ops பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இரட்டை இலை சின்னத்தை ops மட்டுமே பயன்படுத்த அனுமதி அளிக்கப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.